அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் யோகினிகள், ஏஞ்சல் நம்பர்ஸ், Varahi Devi வழிபாடு மற்றும் எண்ணற்ற ஆன்மீக தகவல்கள், எளிதாக செய்யக்கூடிய பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்விட்ச் வேர்ட்ஸ் பரிகாரங்களாகட்டும், யோகினி தேவதைகளை அழைப்பதாகட்டும் நம்பிக்கையோடு செய்யணும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் போது உடனடியாக அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்று இந்த யோகினியோட பெயரை நாம் எப்படி சொல்லணும்? இன்றைய நாளில் சொல்கிறது ரொம்ப விசேஷம். இன்று வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு சொல்லணும். வெள்ளிக்கிழமைகளில் தான் சொல்லணும், இரவு நேரத்தில் சொல்லணும். இந்த தேவதையை நீங்கள் அழைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வசியம் கண்டிப்பாக உண்டாகும். நீங்கள் முயற்சி செய்து எந்த பணத்திற்காக காத்துட்ருக்கீங்களோ அந்த பணம் வந்து உங்கள் கைகளுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ரொம்ப ரொம்ப எளிமையான பெயர் தான். உங்கள் வீட்டில் ஸ்ரீ சக்கரம் இருந்தது அப்படின்னா அந்த ஸ்ரீ சக்கரத்தின் முன் அமர்ந்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். திரிபுர சக்கரேஸ்வரியை நமக, திரிபுர சக்கரேஸ்வரியை நமக. ஸ்ரீ சக்கரம், இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி நிறைய சொல்லலாம். ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா, நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரிங்க, அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகம் ஸ்ரீ சக்கரத்துக்கு மேலே தான் இருக்கும். ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு தான் அதன் மேலே சிலையவே வைப்பாங்க. அப்போ தான் அந்த சிலைக்கு உயிர் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அந்த ஸ்ரீ சக்கரத்தின் முழு சக்தியும் கொண்டவள் இந்த திரிபுர சக்கரேஸ்வரி. இந்த திரிபுர சக்கரேஸ்வரியின் பெயரை சொல்லி நாம் அழைக்கும் போது நமக்கு உடனடியாக நம்ம தேவைகள் பூர்த்தியாகும். ஸ்ரீ சக்கரத்தோட சக்தி எந்த அளவுக்கு பெரிதோ அதை போல இந்த அன்னையின் சக்தியும் ரொம்ப ரொம்ப அளப்பரிய சக்தி. இந்த தேவியை நாம் குறைந்தபட்சம் 53 முறை, 53 முறை, இந்த எண்ணிக்கை ரொம்ப முக்கியம், 53 முறை சொல்லி அழைக்கணும். அமைதியான இடத்துல இருந்து சொல்கிறது ரொம்ப விசேஷம். ஸ்ரீசக்கரம் இருந்ததுன்னா பூஜை அறையில் ஸ்ரீசக்கரத்தின் முன் அமர்ந்து நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பணம், உங்களுக்கு தேவையான பணம் உங்கள் கைகளில் வந்து சேரும். இப்போ நான் சொன்ன இந்த தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.